தஞ்சை ஜோதி அறக்கட்டளை, நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் தஞ்சை மாநகர போக்குவரத்து ஒழுங்கு காவல் பிரிவு சார்பில் அண்ணா சிலை அருகே சாலை பாதுகாப்பு போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதுகுறித்து ஜோதி அறக்கட்டளையைச் சேர்ந்த ஆர்த்தி என்பவருடன் நமது செய்தியாளர் சரவணகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
திருவள்ளுவர் தினமான இன்று தஞ்சை ஜோதி அறக்கட்டளை, நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் தஞ்சை மாநகர போக்குவரத்து காவல்துறை இணைந்து இன்றைய தினம் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது தஞ்சை அண்ணா சிலை அருகே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது குறித்து தெரிவிப்பதற்கு ஜோதி அறக்கட்டளையை சார்ந்த ஆர்த்தி நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். இன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றது?
வணக்கம். ஆஹ் விபத்தில்லா தஞ்சையை உருவாக்க வேணும் அப்படின்றதுக்காக நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் ஜோதி அறக்கட்டளை இணைந்து ஆஹ் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடத்தி கொண்டு வருகிறோம். அதன் ஒரு தொடர்ச்சியாக இன்னைக்கு திருவள்ளுவர் தினமான இன்னைக்கு ஹெல்மெட் போடாம வந்தவங்களை தடுத்து நிறுத்தி ஆஹ் திருக்குறள் புக்கு புத்தகம் மற்றும் ஹல்வா அவங்களுக்கு வந்து ஒழுங்கு போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் ரவிச்சந்திரன் சார் தலைமையில வந்து இன்னைக்கு ஹல்வா கொடுத்து ஹெல்மெட் போடா போட்டுட்டு வந்தா ஆஹ் யமனுக்கே ஹல்வா கொடுக்கலாம் அப்படின்றத சொல்லி, கை பிறந்தால் வழி பிறக்கும், சாலை விதிகளை மதித்தால் வாழ்வு சிறக்கும் அப்படின்ற தலைமையில இன்னைக்கு நாங்க இந்த ஏற்பாடை செஞ்சோம். ஆஹ் இது மாதிரியான விழிப்புணர்வுகள் ஆஹ் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து நடைபெறும்.
அதாவது வான்புகழ் கொண்ட வள்ளுவனின் திருக்குறள் புத்தகத்தை திரு திருவள்ளுவர் தினமான இன்று ஹெல்மெட் அணியாமல் வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு வழங்கி அவர்கள் வந்து தொடர்ந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து விபத்தில்லாமல் வாழ வேண்டும், அதேபோல் தஞ்சை விபத்தில்லாத தஞ்சையை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இந்த சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது.
சொல்லிட்டேன்.
தொடர்ந்து ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் சார்பில் விபத்தில்லா தஞ்சையை உருவாக்க தஞ்சை மாநகரம் முழுவதும் இது போன்ற விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் தொடர்ந்து செய்யப்படும் என தெரிவித்திருக்கிறார்கள். தஞ்சையில் இருந்து ஒளிபதிவாளர் கார்த்திகேயன், சரவணகுமார், நியூஸ் செவன் தமிழ்.